கைஸ், கேப்டன் அவர்கள் மறைந்து இதோட 3 வாரத்துக்கு மேல ஆகுது. பட் இப்போ வந்து நம்ம அவரை பத்தி பெருமையா பேசிக்கிட்டு இருக்கோம். அவர் இவ்வளோ நல்லது பண்ணியிருக்காரு, இவ்வளோ பேரை வந்து ஒரு நடிகர் சங்கமே கடன்ல தத்தளிக்கும் போது அவர் ஒருத்தர் தான் மீட் எடுத்திருக்காரு. மக்களுக்காக குரல் கொடுத்த ஒரே தலைவன் கேப்டன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பல விதமா அவரை பத்தி பல விஷயங்களை வந்து நம்ம கேள்விப்பட முடியுது. பட் இப்போ நம்ம இவ்வளோ பேசுற நம்ம ஒரு கட்டத்தில் அவரை நம்ம மீம்ஸ் போட்டிருக்கோம், நம்ம அவரை ட்ரோல் பண்ணியிருக்கோம். அதெல்லாம் வந்து இன்னும் யாரும் மறந்துருக்க மாட்டேன்னு நினைக்கிறேன். ஏன் அப்படின்னு சொல்லிட்டு சத்தியமா எனக்கு தெரியல. உண்மையை சொல்லப்போனா ரஜினி, கமல் இப்படி ஒரு சாம்பியன் இருக்க ஒரு சினிமா துறையில அப்போ அந்த காலகட்டத்தில் வந்து தனி ஆளா வந்து Vijaykanth அவர்களுக்கு பேக்ரவுண்ட் எதுவுமே கிடையாது, ஓகேங்களா. இப்போ ரஜினி கூட வந்து பார்த்தீங்கன்னா பாலச்சந்திரன் அவர்கள் வந்து எவ்வளோ புஷ் பண்ணி விட்டாருன்னு சொல்றாங்க. பட் Vijaykanth அவர்களுக்கு எந்த ஒரு பேக்ரவுண்ட் பின்னணி இல்லாமல் தன்னுடைய திறமை மூலியமாக மேலே வந்த ஒரே ஒரு நடிகர் அப்படின்னா கேப்டன் மட்டும் அப்படின்னு நம்ம கண்டிப்பாக சொல்லி ஆகணும். அன்னைக்கு மதுரையிலிருந்து ஒரு சாதாரண ஆளா சினிமா துறையில இப்போ யாராவது சினிமா துறையில சாதிக்கணும்னு வந்தால் அது எவ்வளோ கஷ்டம், முடியுமான்னு கேட்டால் 1000 பேர் சுத்திக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு தான் கண்டிப்பாக நம்ம சொல்லி ஆகணும். பட் என்னால முடியும்னு சொல்லிட்டு அன்னைக்கு மதுரையிலேருந்து தனி ஆளை வந்து ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் அவர் ஒரு படத்துல நடிச்சிருக்காரு. அவர் வந்து ஒரு வில்லன், அந்த படத்துல வில்லன் கேரக்டர் பண்ணியிருப்பாரு. அதுல வந்து பாத்தீங்கன்னா Vijaykanth அவர்கள் நிறைய பேருக்கு தெரியற காரணம் ஒன்னே ஒன்று தான். என்னன்னா அவர் வந்து போலீஸ் கெட்டப்ல வந்து மாஸ் காட்டுவாரு, போலீஸ் கெட்டப்ல வந்து செம்மையான. பட் அப்போ அவர் வில்லனா நடிக்கும் போது கொடூரமான வில்லனா போலீஸை கொல்ற மாதிரி தான் காட்டியிருப்பாங்க. போலீஸை கொல்ற மாதிரி காட்டி அதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா கடைசியில் கண்மொழியெல்லாம் போய் இறக்குற மாதிரி ஒரு சீனை வந்து பார்த்தீங்கன்னா Vijaykanth கொடுத்துருப்பாங்க. அந்த ஒரு காட்சியில் நடிச்சு அதுக்கப்புறம் படிப்படியாக பல மூவிஸ் அவருக்கு பிளாப் ஆயிருக்கு, எதுவுமே சக்சஸ் ஆகலை. இருந்தாலும் தன்னுடைய நல்ல மனசுனால நல்ல அன்புனால நிறைய அன்பு ஆதரவை பிடிச்சி ஒரு மேளத்துக்கு போய் ஒரு சினிமா துறையில ஒரு நடிகனா அவர் வந்து பார்த்தீங்கன்னா சாதிக்க முன்னாடி அவர் பட்ட பாடு அவ்வளோ சீக்கிரம் சொல்ல முடியாது. பட் ஒரு நல்ல ஒரு நடிகனா வந்து ஒரு நல்ல நிலைமைக்கு போனதுக்கப்புறம் மக்களுக்காக நான் செய்வேன்னு சொல்லிட்டு அப்ப இருக்க நடிகர்கள் யாருமே வந்து பார்த்தீங்கன்னா மக்களுக்காக குரல் கொடுக்கவே கிடையாது. அவங்கவுங்க அவங்கவுங்க வேலையை பார்த்துட்டு தான் இருப்பாங்க. நம்ம நடிக்கிறோம், நம்ம வேலையை நடிக்கிறோம், அடுத்த படத்துக்கு போகிறோம், ஷூட்டிங் போகிறோம், எக்ஸட்ரா இப்படி தான் போயிட்டு இருக்கு. பட் அந்த நிலைமையிலும் மக்களாக தான் நம்ம வாழ்றோம், நம்ம படங்களை மக்கள் தான் பார்க்குறாங்க, மக்களுக்காக தான் நம்ம அப்போ மக்களுக்கு ஒரு பிரச்சனை நம்ம குரல் கொடுக்கணும்னு சொல்லிட்டு அன்னைக்கு இருந்த தம்ம கேப்டன் அவர்கள் ஈழத்தமிழ் பிரச்சனையா இருக்கட்டும் எவ்வளோ பிரச்சனை வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் நடக்குது. அப்போ வந்து அவர் நடிகர் சங்கத்து மூலியமா குரல் கொடுக்க ஆரம்பிச்சாரு. அவர் குரல் கொடுக்க ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் மொத்த திரையுலகமே பார்த்தீங்கன்னா அவர் சப்போர்ட் பண்ணுச்சு. அதுக்கப்புறம் மக்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை அப்படின்னா குரல் கொடுக்க ஆரம்பிச்சாங்க. இன்னைக்கு ஒரு பிரச்சனை அப்படின்னு இன்னைக்கு ஏதாவது ஒரு சின்ன ஒரு இஷ்யூ ஆச்சுன்னா கண்டிப்பா வந்து பார்த்தீங்கன்னா திரையுலகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சப்போர்ட் பண்றாங்க, ஒரு குரல் கொடுங்க. அது காரணம் அன்னைக்கே பார்த்தீங்கன்னா Vijaykanth அவர்கள் வந்து நம்ம வந்து மக்களுக்கு ஒண்ணா நம்ம தான் முதல்ல போய் நிக்கணும், நமக்கு ஆதரவாக தான் மக்கள் இருக்காங்க, மக்களுக்கு ஆதரவாக நம்ம இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு போறாரு. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அப்ப இருக்க காலகட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா திமுக அதிமுக இருக்கட்டும், அப்ப எலெக்ஷன்ல வந்தாரு. எலெக்ஷன்ல வந்து ஒரு 10% ஓகேங்களா, 10% மக்கள் தொகை வந்து அவர் பண்ண நல்லது நல்ல விஷயங்கள் எக்ஸெட்ரா நிறைய இருந்துச்சு அப்பயே. அதை வச்சு தான் பார்த்தீங்கன்னா அவர் ஓட்டு போட்டாங்க, ஓகேங்களா. ஓட்டு போட்டு அவரை வந்து அவர் எம்எல்ஏவை ஆக்கி அப்போ இருந்து வந்து அவர் எம்எல்ஏ, ஒரு எதிர்கட்சி தலைவர். பட் அப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு உண்மையை சொல்ல போனா மீடியால வந்து பாத்தீங்கன்னா நடிக்க தெரியாதவன் மனிதனே கிடையாது. நடிக்க தெரிஞ்சவன் வந்து வாழ்க்கையில வந்து நிறைய விஷயம் கத்துக்கணும்னு சொல்லுவாங்க. பட் அவருக்கு நடிக்கவே தெரியல. ஒரு மீடியா முன்னாடி 4 பேர் மைக்க காரி இருக்கும்போது நீங்க இப்படி தானே பண்ணுவீங்க, இந்த கேள்வி என்கிட்ட கேட்பீங்கன்னு சொல்லிட்டு காரி துப்புன ஒரே காரணத்துக்காக அன்னைக்கு மீடியா அவரை வந்து அசிங்கப்படுத்துச்சு. நிறைய பேர் ட்ரோல் பண்ணாங்க. இன்னொரு பக்கம் வந்து சட்டசபையில வந்து நாக்க துருத்தி காட்டி ஒரு விஷயத்தை வந்து பிராங்கா பேசினார். அப்ப அவர் ஒரு விஷயத்தை உண்மையா பேசும்போது நமக்கு பிடிக்கல, மீடியாவுக்கு பிடிக்கல, மக்களுக்கு பிடிக்கல, ஏன் யாருக்குமே பிடிக்கல. ஆனா அன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு நம்ம வடிவேலை பத்தி நான் நிறைய பேசுறோம். வடிவேலு சார் வந்து பாத்தீங்கன்னா ஒரு நன்றி கெட்டவர், Vijaykanth விட்டுக்கு வரல, ஒரு நல்ல கூட இருந்து ஆளாக்கணும் ஆளை மறந்துட்டாங்க, நடிகரா வடிவேலு சார் வந்து ஜெயிச்சிட்டாலும் ஒரு மனிதனா தோத்துட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு நம்ம சொல்றோம். பட் அன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா அவர் எதிர்கட்சி தலைவராக இருக்கும் போது மீட்டிங்ல வடிவேலு சார் வந்து Vijaykanth பத்தி பேசுனதை நம்ம கண்டிப்பா மறந்துருக்க மாட்டோம்னு நினைக்கிறேன். ஒரு மனுஷனோட குறைகளை பத்தி பேசுறது எவ்வளவு ஒரு முட்டாள்தனமான ஒண்ணு. குடிச்சுக்கிறாரு, குடிச்சிட்டு வந்து பாத்தீங்கன்னா தள்ளாடுறாரு, ஒரு தெளிவா பேச மாட்டேங்குது, திக்கி பேசுறது எவ்வளவு தூரம் ஒருத்தர் அசிங்கப்படுத்த முடியுமோ அந்த அளவுக்கு அன்னைக்கு காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா வடிவேலு சார் வந்து பார்த்தீங்கன்னா அசிங்கப்படுத்தினாரு. பட் இவ்வளவு தூரம் அசிங்கப்படுத்துமே இந்த மனுஷன் Vijaykanth சார் அவர்கள் ஒரு பேட்டியில கூட வடிவேலு சாரை பத்தி தப்பா பேசணும்னு சொல்லி நம்ம எங்கேயுமே கேள்விப்பட முடியாது, பார்த்திருக்க முடியாது. பட் இப்ப நம்ம விஷயம் என்ன அப்படின்னா, அன்னைக்கு ட்ரோல் பண்ணும்போது நம்மளும் இருக்கதான் செஞ்சோம். அன்னைக்கு நம்ம வடிவேலு, இந்த வடிவேலை பத்தி நம்ம திட்டலையே, ஏன்டா ஒருத்தரை பத்தி பேசுறேன்னு அன்னைக்கு நம்ம எதுவும் குரல் கொடுக்கலையே, அன்னைக்கு நம்ம அகைன்ஸ்டா வடிவேலுக்கு அகைன்ஸ்டா பேசலையே, அன்னைக்கு பேசல, இன்னைக்கு தான் நம்ம பேசுறோம், ஏன் அப்படின்னு தெரியல. ஓகே கைஸ், ஃபைனலாக வந்து பார்த்தீங்கன்னா Vijaykanth எத்தனையோ இனிமேல் வந்து எத்தனையோ ரஜினி வரலாம், கமல் வரலாம், பட் நம்ம கேப்டன் அவர் மாதிரி ஒரு மனுஷன் வர முடியுமான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக வர முடியவே முடியாது. நம்ம ஒரு விஷயம் ஒன்று நடக்குது அப்படின்னா ஃபர்ஸ்ட் புரிஞ்சுக்கிருவோம், யார் மேலே தப்பு இருக்கு, என்ன ரியாலிட்டி அப்படின்னு புரிஞ்சுட்டு அதுக்கப்புறம் தான் பேச ஆரம்பிக்கணும். நம்ம அப்படி எதுவுமே கிடையாது, எதிர்த்தோம் பேசிடுறோம் வச்சிரும். இப்போ Vijaykanth வீட்டில் வேலை பார்த்த ஒரு அம்மா இருக்காங்க, அவங்க கூட ஒரு விஷயத்தை ரீசெண்டாக சொல்லியிருந்தாங்க. ஏன் நான் வந்து கல்யாணத்துக்கு முன்னாடி இருந்து அவர் வீட்டில் நான் வேலை பார்க்குறேன், இந்த மாதிரி எனக்கு அவரை வந்து சார் வந்து என்கிட்ட நேரடியாக கேட்டாங்க, கல்யாணத்துக்கு ஏதாவது செலவு வேணுமா சொல்லுங்கம்மா, நான் கண்டிப்பாக கொடுத்து ஹெல்ப் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு. அதே மாதிரி அந்த அம்மா கல்யாணம் வருது, கேப்டன் அவர்கிட்ட கேட்குறாங்க, எவ்வளோ காசு வேணுமாலும் கேளு நான் கொடுக்குறேன்னு சொல்லிட்டு கேட்ட காசை கொஞ்சம் கூட குறைக்காம அப்படியே கொடுத்தவர் தான் நம்ம கேப்டன் அவர்கள். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா காலங்கள் பல போகுது, அவங்க வேலையை விட்டு நின்றதுக்கு அப்புறமா செலவுக்காக காசு கொடுத்து ஹெல்ப் பண்றவர் தான் Vijaykanth. நடிகர் சங்கம்லாம் பார்த்தீங்கன்னா கடன்ல இருக்கும்போது அவரோட கடனை தீர்க்கறதுக்கு வந்து அங்கேயும் மலேசியா, சிங்கப்பூர்னு சொல்லிட்டு ஒரு இது மாதிரி இப்போ ஃபங்க்ஷன்ஸ் ஸ்டார்ட் பண்ணி அதுல வர வருவாயை வச்சு நடிகர் சங்க கடனை முற்றிலும் அளிச்சவர், மக்களுக்கு குரல் கொடுத்து எல்லா மக்களும் வந்து பார்த்தீங்கன்னா வயிறார சாப்பிடணும், சமபந்தி முறையை அறிமுகப்படுத்தியவர் Vijaykanth. பட் அவர் மட்டும் அரசியலுக்கு வந்திருந்தா யோசிச்சு பாருங்களேன் எந்த மாதிரி பண்ணியிருப்போம்னு சொல்லிட்டு. உண்மையை சொல்ல போனா நம்ம வந்து நல்ல மனுஷனை மிஸ் பண்ணிட்டோம் அப்படின்னு தான் சொல்லணும். இப்போ எல்லாருமே கேட்பீங்க, ஏன்னா நீ மட்டும் ஒழுங்காடா இப்போ வீடியோ போட்டு நீனு பேசுறேன்னு. சீரியஸாக சொன்னால் நம்ப மாட்டீங்க. நான் இது வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா Vijaykanth சாருக்கு ஓட்டு போட்டிருக்கேன் அப்படின்னு ஒரு மனுஷன் இதில் நான் பேசுகிறேன். நிறைய பேர் இந்த வீடியோ பார்க்க நிறைய பேர் கண்டிப்பாக பெரியவங்களும் என்ன சொல்லுவாங்க, சினிமாவுக்கு நடிகருக்கு என்னடா தெரியும், என்னடா போடுவாங்க அப்படின்னு தான் சொல்லுவாங்க. பட் உண்மையை ஒன்று சொல்லுவா, கமல் சார்சன் கூட ரஜினி சார் கூட அரசியலுக்கு வாரேன் வாரேன் வாரேன்னு சொல்றாரு, பட் இன்னும் வரல, ஓகேங்களா. பட் அதை பற்றி கமல் சார் வாரேன்னு சொன்னாரு, வந்துட்டாரு. பட் வந்துட்டாலும் நல்லா கேட்டுக்கோங்க, வந்துட்டாரும் சைடில் பிக் பாஸ் ஷோ பண்ணிட்டு இருக்காரு, இன்னும் ஆக்டிங் பண்ணிட்டு எதுவுமே லீவ் பண்ணல. அவர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் கட்சி, ஒரு பக்கம் ஆக்டிங், ஒரு பக்கம் வந்து பிக் ஷோ எக்ஸெட்ரா பண்ணிட்டு, ஆனால் கேப்டன் அவர்கள் மட்டும்தான் நான் அரசியலுக்காக வந்துட்டேன், மக்கள் பணியை மட்டும்தான் பார்ப்பேன், இதுக்கப்புறம் எனக்கு அரசியல் தேவையில்லை, பிரைவேட் ஷோ தேவையில்லை, எனக்கு வந்து மக்கள் பணி, மக்களுக்காக தன்னுடைய முழு பொறுப்பையும் அங்கீகரித்த ஒரே நபர்னா நம்ம தலைவர் மட்டும்தான். கருப்பு எம்ஜிஆர் அப்படின்னு கூட சொல்லி இருக்கும்போது பார்த்தீங்கன்னா அதுக்கு கூட நம்ம எக்ஸ் ஜெயலலிதா அவர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தடை பண்ணாங்க. அவ்வளோ ஒரு போராட்டம். அவர் வாழ்க்கையில பண்ற ஒவ்வொரு ஸ்டெப்லையும் ஒரு அடி ஒவ்வொரு அடி. பட் அவர் எதுக்குமே கலங்கலை. நான் இப்படி தாண்டா நிற்பேன், எனக்கு குடிகாரன்னு சொல்லிட்டு சொல்லிக்கோ, நான் திக்குவேன்னு சொல்லிட்டு சொல்லிக்கோ, அடுத்து இவன் என்ன பேசுவான்னு எனக்கு கவலை இல்லை, நான் இப்படி தான் இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு அவ்வளோ தண்ணியா நின்ற மனுஷன் அப்படின்னு சொல்லணும். வடிவேலு சார் அவ்வளோ விஷயங்கள் பேசியும் வடிவேலை பத்தி எங்கேயுமே எந்த நிமிஷம் குறை சொல்லாத ஒரே ஒரு புனிதமான மனுஷன் கேப்டன் Vijaykanth அவர்கள் மட்டும்தான். அப்ப கூட வந்து பாத்தீங்கன்னா ஏன் ஒரு படத்துல நடிக்கல, அவர் ஒரு பிறவி கலைஞன், கண்டிப்பா அவருக்கு ப்ரொடியூசர்லாம் சான்சஸ் கொடுக்கணும்னு சொல்லிட்டு அப்ப கூட வந்து பாத்தீங்கன்னா அவங்க ஒய்ஃப்ட்ட சொல்லியிருக்காங்க. இந்த ஒரு டைப் மனசு யாருக்கு வரும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோ நான் முடிச்சுக்கிறேன். நான் ஏதாவது தப்பா பேசியிருந்தா அப்படின்னு சொல்லிட்டு பேசியிருந்தீங்க அப்படின்னா சாரி கேட்டுக்கிறேன். ஓகேங்களா? பேசிக்க மட்டும் சொல்லிட்டு நம்புறேன். Thanks for வாட்சிங் கைஸ். Thank you.